உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்கணும், ஆனா உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
நான் உண்மையை சொல்லுவேன், ஆனா நீ கோவப்படக்கூடாது. டீலா?
ஆ, டீல்.
அப்ப கேளு.
ம், ரொம்ப பிடிச்சது?
கொழுந்தியாவும் கோழி பிரியாணியும்.
அப்ப பிடிக்காதது?
மனைவியும் மாமியாரும்.
சேரக்கூடாதது?
நீயும் உங்க அம்மாவும்.
சேர்ந்தே இருப்பது?
நீயும் நானும்.
பிரிக்க கூடாதது?
என்னையும் என் நண்பர்களையும்.
பிரிக்க முடியாதது?
உன்னையும் டீயையும்.
மனைவியிடம் சொல்லக்கூடாதது?
இது தப்புமா.
கணவனிடம் சொல்லக்கூடாதது?
இன்னைக்கு உப்புமா.
இன்னைக்கு உப்புமா தான் செஞ்சிருக்கிறேன். மாதத்தின் முதல் நாள்?
மட்டன் பிரியாணியும் மலாய் சிக்கனும்.
ம், மாதத்தின் பதினைந்தாம் நாள்?
சாம்பார் சோறும் சமோசாவும்.
அப்ப மாதத்தின் கடைசி நாள்?
பழைய சோறும் பச்சை மிளகாயும்.
எயிட்டிஸ் கிட்ஸ் என்றால்?
கல்யாணம் பண்ணி காதல் செய்வது.
டூ கே கிட்ஸ் என்றால்?
காதல் செய்து கல்யாணம் பண்ணுவது.
நைன்டிஸ் கிட்ஸ் என்றால்?
இரண்டும் இல்லாமல் போகோ சேனல் பார்ப்பது.
காதல் என்பது?
ஒரு கலை.
காதலி என்பது?
ஒரு வலை.
இரண்டும் சேர்ந்தால்?
கவலை.
கல்யாணம் முடிந்தால்?
தப்பாது என் தலை.
கேட்டாலும் கிடைக்காதது?
அத்தான் மாமா.
கேட்காமலே கிடைப்பது?
இந்தா கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வா.
போக வேண்டிய இடம்?
அம்மா வீடு.
போகக்கூடாத இடம்?
மாமியார் வீடு.
ஏறிக்கிட்டே இருப்பது?
தலையில் சொட்டையும் வயிற்றில் தொப்பையும்.
ஏறாமல் இருப்பது?
என் அக்கௌண்டில் கேஷும் உன் சமையலில் டேஸ்டும்.
டென்ஷனுக்கு?
அதான் இருக்கிறையே.
ரிலாக்ஸேஷனுக்கு?
அதுதான் இருக்கிறது.
ஓஹோ, அப்புறம்
அப்புறம் நீ டீல் மறந்து கட்டையை கையில் எடுத்திருக்கிற. இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
கோபப்பட மாட்டேன்னு தான் டீலு, கட்டையில அடிக்க மாட்டேன்னு டீல் இல்லையே.
ரைட்ரா, நம்ம வாயை புடுங்கி நம்ம வாயிலேயே முதிக்கிறதே பொழப்பா போச்சு. ம், கையில சிக்குனா தானே. இரு ஐசு, அங்க பாரு உங்க அம்மா வராங்க.
அம்மாவா?
நீ திரும்புறதுக்குள்ள நான் திருப்பூர் போயிருவேன்.